கோடைக்காலம் நெருங்கிருச்சு. chennai யில வந்து இந்த குடிநீர் தட்டுப்பாடு ஏற்படுறது சூழ்நிலை இருக்கு. இந்த சூழ்நிலை காட்டுப்பள்ளியில வந்து 10 ஆண்டுகளுக்கு முன்னாடி தொடங்கப்பட்ட கடல் நீர் சுத்திகரிப்பு ஆலை வந்து கடந்த 3 மாதமா வந்து செயல்படாம இருக்கு. இது மக்களுக்கு வந்து chennai யில குடிநீர் தட்டுப்பாடு ஏற்படக்கூடிய ஆபத்து இருக்கிறதா சொல்றாங்க. இதை பத்தி
ஆபத்தில் chennai யிலே குடிநீர் தட்டுப்பாடு ஏற்கனவே ஏற்பட்டு விட்டது. திமுக ஆட்சி ஊழல் நிறைந்த ஆட்சியாக இருக்கிற காரணத்தால் அந்த காட்டுப்பள்ளி பகுதியிலே இருக்கிற அந்த பணி சுத்திகரிப்பு, தண்ணீர் சுத்திகரிப்பு பணி செவ்வனே நடைபெறாமல் பழுதடைந்திருக்கிறது. பணமில்லாமல் திவாலாவாகி ஆட்சி நடத்துகிற காரணத்தால் திமுக அரசால் ஒதுக்குவதற்கு பணம் இல்லாமல் மக்கள் வயிற்றிலே அடிக்கிறார்கள். அதன் காரணமாக அந்த சூழல் ஏற்படுகிறது.
கேளு, அடுத்த கேள்வி கேளுங்க. இரு, அவர் என்ன கேட்கணும்?
ஐயா, இப்ப வந்து
பார்த்து உங்களுக்கு அவ்வளவுதான். அடுத்தது
இல்லை, இப்ப என்ன பண்ணணுன்றீங்க?
அதுக்குத்தான் நாங்கள் கண்டித்திருக்கிறோம். நாங்கள் அதை பற்றி நடவடிக்கை எடுக்குமாறு கண்டித்திருக்கிறோம். போராட்டம் நடத்தப்படும், அவ்வளவுதான்.
அண்ணா, இப்ப கூட்டணியில இருக்கிற வேல்முருகன் நேற்று வந்து வெளியே வந்திருக்கிறாரு திமுக கூட்டணியில.
திமுக கூட்டணியில் இருக்கிற வேல்முருகன் வந்து
நீங்க எப்படி பாக்குறீங்க?
திமுக கடலிலே மூழ்கி கொண்டிருக்கிறது என்பதை காட்டுகிறது.
சட்டசபையில் வந்து பேச எதிர்கட்சிகளுக்கு வாய்ப்பு மறுக்கப்படுகிறது அது சொல்லிட்டு வெளியே வந்திருக்காரு. இது வந்து முதலமைச்சர் வந்து கவனத்தில் கொண்டு சொல்லணும் அப்படின்னு சொல்லியிருக்காரு.
முதலமைச்சர் சட்டசபையில தான் இருக்காரு. அவர் முதலமைச்சர் தானே tamilnadu டில் இருக்காரு. இவர் சொல்றதை அவர் காது கேட்காதா? அவர் காது செவிடா?
வேல்முருகன், சட்டமன்ற உறுப்பினர் வேல்முருகன் கேள்வி எழுப்புனதுக்கு அமைச்சர் சேகர் பாபு வந்து முந்திரி கொட்டை மாதிரி வேல்முருகன் செயல்படுறாரு அப்படின்னு சொல்லி குற்றச்சாட்டு சொல்றாரு. இது பற்றி உங்க கருத்துங்க?
நீங்க வேல்முருகன் அவர்களிடமே கேளுங்கள்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள namadhu Amma இணையதள தொலைக்காட்சியை சப்ஸ்கிரைப் செய்து அருகில் உள்ள பெல்.